அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. நம்ம போன லெசனில் காஃபோட முடிச்சிருப்போம். இன்றைக்கி லேம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நெக்ஸ்ட் லெட்டர் வந்து லாம். லாம். லேமோட ஸ்பெல்லிங் பார்த்துக்கிறோங்க. ஒரு லேம் இருக்கும், அடுத்து ஒரு அலிஃப் இருக்கும், அதுக்கப்புறம் சுக்குன் பெற்ற மீம். இதுதான் லேமோடைய ஸ்பெல்லிங். இப்போ லேமோடைய மஹ்ரஜ் எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய நுனி நாக்கு, ஓகேவா? இந்த எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்கள ஒரு மாதிரியா, இந்த எல்லோ கலர் என்ன என்னதுன்னா நம்மளுடைய நாக்கு எந்த அளவுக்கு நம்ம மேற்பற்களுடைய அந்த ஈறு பகுதியை போய் தொடும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. நம்ம படிக்கிறதுலே வந்து ஒரு அகலமான ஒரு மஹ்ரஜ்னு பார்த்தோம்னா இது லேம் தான். நம்ம நாவோட நுனி பார்த்தோம்ல எல்லோ கலரில் நல்லா அகலமாக இருந்ததில், அந்த அகலமான நம்ம நாவோடைய நுனி எங்கே தொடும்னா நம்ம வாயோடைய மேல் பற்கள் இருக்குல்ல, மேல் பற்கள் கீழ் பற்கள் இல்லை, மேல் பற்களுடைய ஃபஸ்ட்டு எட்டு பற்களை சூஸ் பண்ணிக்கிறணும், ஓகேவா? மேலே இருக்கக்கூடிய எட்டு பற்களை தொடுறதன் மூலமாக இந்த லேம் வந்து உச்சரிக்கப்படுது. இப்போது லேம் வந்து அந்த முதல் பகுதி ஓரம், அந்த நுனி நாவோட முதல் பகுதி ஓரம் வந்து மேல் பற்களுடைய எட்டு பற்களை தொடுறனால லேமோட மஹ்ரஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொன்னோம். இப்போ இந்த லேமோட சவுண்டு ஸ்ட்ரைட்டாக வருமா? இந்த இருக்கா கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த ரா மாதிரி ஸ்ட்ரைட்டாக நேராக நடுவில் வருமா, இல்லை சுற்றி வளைச்சி வருமான்னு கேட்டிங்கன்னா இது என்ன ஆகும், லேமோட சவுண்டு ஸ்ட்ரைட்டாக தான் வரும். ஆனால் இதோட மஹ்ரஜ் பாயிண்ட் வந்து நல்லா அகலமாக இருக்கிறனால இது அந்த மேல் பற்களுடைய அந்த எட்டு பற்களை தொடும்போது இதோட சவுண்டு இங்கிட்டு ட்ராவல் ஆகி வராது. வராமல் என்ன ஆகும், இந்த ரெண்டு சைடு மூலியமாக இங்கே ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்களா அம்புக்குறி, இது எதை குறிக்குதுன்னா லேமோடைய சவுண்டு எப்படி நழுவி வருது அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ லேமோட சவுண்டு எப்படி வரும், ஸ்ட்ரைட்டாக தான் வரும். வந்து அப்படியே என்ன ஆகிரும், அது அப்படியே டைவெர்ட் ஆகி இந்த சைடு வழியாக, இந்த ரெண்டு சைடு வழியாக நழுவி அதோட சவுண்டு இப்படி தான் ட்ராவல் ஆகி நம்மளுக்கு வரும். அதை தான் இந்த பிக்சரில் காமிச்சிருக்காங்க. இங்கே ராவோட சவுண்டு எப்படி வருங்கிறத காமிச்சிருக்காங்க. ராவோட சவுண்டு எப்படி இருக்கும்னா நம்ம ரான்னு சொல்லும் போது நம்மளுடைய அந்த நாவோடைய நுனி வந்து மேலே போய் தொடுமா, தொடும்போது இந்த நடு நாவோட நடுப்பகுதியில் ஒரு கேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கேப் மூலியமாக என்ன பண்ணும்னா ராவோட சவுண்டு வந்து இந்த சின்ன கேப்பில் இந்த இது இருக்குல்ல, இதான் அந்த கேப்பு. ஸோ இந்த ரெண்டு பகுதி எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்களே, இந்த ரெண்டு பகுதி தான் மேலே போய் தொடும். ரா சொல்லும் போது மேலே போய் இந்த நம்ம நாக்கோடைய இந்த பகுதி தான் டச் ஆகும். இந்த எல்லோ கலர் பார்ட் இருக்குல்ல, இதான் டச் ஆகும். டச் ஆகும்போதே இந்த ரெட் கலரில் இந்த ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்களே, இந்த இது என்னதுன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு பகுதி டச் ஆகும்போது இங்கே இந்த கேப் கிடைக்குங்கிறத தான் இங்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேவா? அப்போ இந்த கேப் மூலியமாக ராவோட சவுண்ட் வந்து ட்ராவல் ஆகி இங்கே வரும்.
இங்கே லேமோடைய ஸ்பெல்லிங் நான் எழுதியிருக்கேன். இந்த லேமுக்கு ஃபஸ்ட்டு இந்த லேம் அலிஃப் இருக்குல்ல, இதை வந்து விரிவாக்கி எழுதியிருக்கேன் பாருங்கள். விரிவாக்கி எழுதும் போது லேம்க்கு நம்ம ஃபத்ஹா கொடுப்போம். அண்ட் இது என்னதுன்னா அலிஃப் மத்தா. எப்படி அலிஃப் மத்தான்னு சொன்னோம்? அலிஃப் மத்தாக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் ஃபத்ஹா வந்துச்சு, அதாவது ஜபர் வந்ததுன்னா இது அலிஃப் மத்தான்னு சொல்லுவோம். இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். அதனால் என்ன பண்ணுங்கள், லான்னு இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் மீமுக்கு வந்து சுக்குன் கொடுப்போம். மீமுக்கு சுக்குன் கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு இடைப்பட்ட நிலையில் உச்சரிக்கணும். ஃபாஸ்ட்டாகவும் உச்சரிக்கக்கூடாது, ஃபாஸ்ட்டாகவும் முடிச்சிடக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக முடிக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் மீமுக்கு டைம் கொடுத்து உச்சரிக்கணும். அதனால் உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிங்க? இங்கே இரண்டு ஹரக்கத்தை நீட்டுங்க, இங்கே நிதானமாக உச்சரிங்க. ஓகேவா? லாம் லாம் லாமை உச்சரிக்கும் போது என்ன தவறு செய்யக்கூடாதுன்னா அந்த மீமுக்கு குன்னா செஞ்சு ஊதிடக்கூடாது. அதாவது லாம் இந்த மாதிரிலாம் ஓதக்கூடாது. இந்த மாதிரி ஓதுனீங்கன்னா தப்பு. லாம் ம் இந்த சவுண்டு மட்டும்தான் வரணும். இந்த மாதிரி குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. நெக்ஸ்ட் லெட்டர் என்னது? மீம். மீம். மீமோட ஸ்பெல்லிங் என்னது? மீம்க்கு ஜேர் கொடுக்கணும், அதாவது கஸ்ரா. அண்டு இந்த யாக்கு வந்து சுக்குன் கொடுப்போம். அப்போ அந்த சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கஸ்ரா இருந்ததுன்னா என்னது? இந்த யா என் எந்த யா? யா மத்தா. அதனால் என்ன பண்ணணும்? நம்ம இங்கே இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதணும். எப்படி அலிஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா வந்தால் இது அலிஃப் மத்தான்னு சொன்னோம், இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதணும்னு சொன்னோமோ, அதே மாதிரியா சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கஸ்ரா அதாவது ஜேர் வந்ததுன்னா இதை யா மத்தான்னு சொல்லுவோம், இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதணும். அதனால மீனு நீங்கள் நெடிலாக ஓதுங்க. அண்ட் சுக்குன் பெற்ற மீமுக்கு என்ன செய்யணும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். டைம் கொடுத்து இடைப்பட்ட நிலையில் உச்சரிங்க. ஃபாஸ்ட்டாகவும் உச்சரிக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் உச்சரிக்கக்கூடாது. இடைப்பட்ட நிலையில் உச்சரிக்கணும். எப்போ? மீம் சுக்குன் பெற்று வரும்போது. மீமோடைய ஸ்பெல்லிங் பார்த்துட்டோம். இப்போ மீமோடைய பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா, அதாவது மஹ்ரஜ் பார்த்தீங்கன்னா உதடு. உதட்டோடைய எழுத்து தான் மீம். உதட்டில் இருந்தால் நம்மளுக்கு வந்து மீம் உச்சரிக்கப்படுது. இரு உதடுகளை ஒன்றோடு ஒன்று இணைப்பதன் மூலியமாக நம்மளுக்கு வந்து மீம் உச்சரிக்கப்படுது. அண்ட் மீமை உச்சரிக்கும் போது நம்மளுடைய தாடை இருக்குல்ல, கீழ் தாடையை கீழ் நோக்கி நம்ம வந்து தாழ்த்தணும். என்ன ரீசன்னா மீமில் என்ன இருக்குது? கஸ்ரா இருக்குது, அதாவது ஜேர் இருக்குது. ஜேரை உச்சரிக்கும் போது நம்மளுடைய தாடையை கீழ் நோக்கி தாழ்த்தணும். இதுதான் ரூல். பேஷ் இருக்குல்ல, பேஷை உச்சரிக்கும் போது உதடுகள் குவியணும். இந்த மாதிரி ரூல் இருக்குது. ஸோ அதனால் கஸ்ரா பெற்ற எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய தாடையை கீழ் நோக்கி தாழ்த்தணும். தாழ்த்தி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக இருக்கும். சவுண்டு ரொம்ப ரொம்ப கிளியராக, அதோட குவாலிட்டியே ரொம்ப கிளியராக இருக்கும்.
அதன் பிறகு இந்த மீமில் வந்து இயற்கையாகவே குன்னா தன்மை இருக்கும். குன்ன அந்த தன்மை வந்து இயற்கையாகவே மீம்லையும் நூன்லையும் இருக்கும். அதனால் நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுக்கு அந்த குன்னா தன்மை வந்து வெளிப்படும். இதில் இயற்கையாகவே இருக்கும் இந்த ரெண்டு எழுத்துலையுமே. அந்த இந்த குன்ன தன்மையை எப்படி நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம அம் இந்த மாதிரி சொல்லும் போது அந்த குன்னா தன்மை வந்து நம்மளுக்கு அந்த மூக்கு துவாரம் வழியாக வெளியேறுவதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த குன்னஹ் தன்மை எங்கேருந்து வருதுன்னா நூன்லேயும் மீம்லேயும் இருந்து வருதுன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. குன்னஹ் தன்மை எங்கே இருந்து வருதுன்னு கேட்டால் மீம்லையும் நூன்லையும் இருந்து வருதுன்னு சொன்னீங்கன்னா தப்பு. குன்னஹ் தன்மை எங்கேருந்து வரும்னா இந்த மூக்கு துவாரம் இருக்குது பார்த்தீங்களா, மூக்கு துவாரம், இந்த மூக்கு தண்டிலிருந்து மூக்கு துவாரம் வழியாக குன்ன இந்த தன்மை வந்து வெளியேறும். இந்த வெளியேறக்கூடிய இந்த இடம் இருக்குல்ல, இது பேர் என்னதுன்னா ஹைஷூம் சொல்லுவாங்க. ஹைஷூம். இந்த குன்னா தன்மை வெளியேறும்னா அது எது வழியாக வெளியேறணும்? இந்த ஹைஷூம் வழியாக தான் நம்மளுக்கு வெளியேறணும். ஸோ அதனால் குழப்பிக்காதீங்க, நல்லா கிளியராக புரிஞ்சுக்கிறங்க இந்த கான்செப்டை. குன்னா எங்கேருந்து வருது? அல் ஹைஷூம் வழியாக வருது. இந்த குன்னா தன்மை எதில் இயற்கையாகவே இருக்கும்னா மீம்லையும் நூன்லையும் இயற்கையாகவே இருக்கணும். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் லெட்டர் என்னது? நூன். இந்த லெட்டரோட ஸ்பெல்லிங் பாருங்கள். நூனுக்கு பேஷ் கொடுத்துருக்காங்க, வாவுக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க, அண்ட் வந்து நூனுக்கும் இங்கே சுக்குன் கொடுத்துருக்காங்க. இப்போது அலிஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா வந்ததா நம்ம அலிஃப் மத்தான்னு சொன்னோம், இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும்னு சொன்னோம். சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கஸ்ரா வந்ததுன்னா இதை யா மத்தான்னு சொன்னோம், இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும்னு சொன்னோம். அதே மாதிரி சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் வந்ததுன்னா, பம்மா வந்ததுன்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம்? வாவ் மத்தான்னு சொல்லுவோம், இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதணும். அதனால இங்கே என்ன பண்ணணும்? நீங்கள் நூனு இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். அண்ட் சுக்குன் பெற்ற நூனுக்கு டைம் கொடுத்து, இடைப்பட்ட டைம் கொடுத்து உச்சரிக்கணும். ஃபாஸ்ட்டாகவும் சொல்லிடக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் சொல்லிடக்கூடாது. நம்ம மீம்க்கு எப்படி இடைப்பட்ட நிலையில் உச்சரிக்கணும்னு சொன்னோமோ சுக்குன் பெற்று வரும்போது, அதே மாதிரியே நூன் சுக்குன் பெற்று வரும்போது நம்ம ஃபாஸ்ட்டாகவும் போகாமல் ரொம்ப ஸ்லோவாகவும் போகாமல் இடைப்பட்ட நிலையில் டைம் கொடுத்து உச்சரிக்கணும் சுக்குன் பெற்று வரும்போது நூன். ஓகேவா? ஸோ உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிங்க? Noon noon. அந்த நூன் சவுண்டை என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா குன்னாவை அதிகமாக கொடுத்து ஓதுவாங்க, நூன் இந்த மாதிரி ஓதுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாவை நியூன் நியூ நியூன் இந்த மாதிரி ஓதுவாங்க. ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக்குமே தவிர்த்துக்கிறங்க. Noon noon.
இந்த மாதிரி ஓதுங்க. நூனுடைய மஹ்ரஜ் எது? நூனுடைய மஹ்ரஜ் எதுனா நுனி நாக்கு. நுனி நாக்குலேருந்து அந்த எழுத்து பிறக்கும். நம்மளுடைய நுனி நாக்கு மேல் அந்த இரண்டு பற்கள் இருக்குல்ல, மேல் இரண்டு பற்களுடைய ஈறு பகுதியை தொடுறனால நம்மளுக்கு இந்த நூன் வந்து உச்சரிக்கப்படுது. நூன் எப்படி உச்சரிக்கப்படுதுன்னா நுனி நாக்கு மேற்பற்களுடைய ஈறு பகுதியை தொடுறனால நம்மளுக்கு இந்த நூன் உச்சரிக்கப்படுது. இது மெல்லின எழுத்து, அதனால தான் நாவுடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசு நோக்கி உயரலை. அண்ட் குன்னா தன்மை இந்த எழுத்தில் இருக்கிறனால, இயற்கையாகவே இருக்கிறனால குன்னாத்தன்மை இந்த ஹைஷூம் வழியாக வெளியேறும்.